Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளைக்கு உனக்கான இந்த இரண்டு விஷயம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வது நூறு சதவிகிதத்திற்கு மேல் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சியுடன் தூங்கு. உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாள் முழுவதும் உன் நிம்மதி இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையை ரொம்பவும் ரணமாக்கி வைத்துள்ளாய். இவற்றையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். இதனால் வாழும் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. அப்படித்தானே? நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. அதை விருப்பமில்லாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம். புரிகிறதா? உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். உனக்கு அது நிம்மதியை தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை அது உருவாக்கிவிடும். ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அதுதான் உனக்கு சிறந்ததாகும். மேலும் அமைதியாக போவதும் தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அந்த அமைதியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் மனம் விட்டு பேசி பழகிவிட்டார்கள். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரியும் எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்கள் வருத்தப்படுத்தி இருக்கும் என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகிவிடு. புரிகிறதா? நீ அவர்களுக்கு எதையும் உணர்த்த வேண்டும் என்பதில் தேவையே இல்லை. உன்னை புரிந்தவர்கள் அப்படி இருந்தால் அவர்கள் அது அவர்களுக்கு நன்றாக தெரியும், அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்று. நீ ஏன் நீ அமைதியாக இருக்கிறாய் என்றும் அது அவர்களுக்கு தெரியும். இதை ஒரு விஷயமாக எடுத்துச் செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையாய் உணர்வாய். ஆகவே இப்பொழுது உனக்கான நல்லதொரு விடியல் ஆரம்பிக்கப்படுகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை மட்டும் கேள். தினமும் நீ இரவு பகலும் நிம்மதியில்லாமல் இருப்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் என் செல்ல குழந்தை தூங்கி பல நாட்களாகிறது. உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது.
இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வைத்திரு. ஆழ்ந்து மூச்சிழுத்து உன் வாழ்க்கையை நீ கடந்து வந்த பல நல்ல விஷயங்களை மட்டும் சிந்தித்துப் பார். கெட்டதையே நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு மனதில் கஷ்டங்கள் குப்பையாக தேங்கி தேங்கி அது உன் மனதை ரணமாக்கிவிடும். நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருந்திருக்கும். அந்த சின்ன நிகழ்வுகளை ரீகால் பண்ணு, அதாவது திரும்ப நினைத்துப்பார். அந்த சின்ன விஷயங்களை, நிறைய விஷயங்கள் நடந்த விஷயங்களை ஒன்றாக சேர்த்து அதை ஒவ்வொன்றாக நினைவுபடுத்தி பார்த்தால் உன் மனதில் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும் என் செல்லமே. அந்த கவலைகள் எல்லாம் மறந்து போய்விடும். ஆ, இவ்வளவு நம் வாழ்க்கையில் நல்லது நடத்தி இருக்கிறாரா சாயப்பா என்று அந்த தருணத்தில் நீ யோசிப்பாய். ஒரு பெரிய கஷ்டத்தை மட்டும் மனதில் குடிபுகுந்து அதவே நினைத்து உழப்பிக் கொண்டிருந்தால் அது உனக்கு மன வலிமையை குறைத்து விடும். நீ நோய்வாய்ப்பட்டு விடுவாய் என் செல்லமே. அதனால் உனக்கு கோபம், தெளிவில்லாமல் நீ சுற்றி கொண்டே இருப்பாய். எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் முடிவு எடுக்க முடியாது. தெல்ல தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பாய். அதைத்தான் சொல்கிறேன். நடந்த சின்ன சின்ன நல்லதொரு விஷயங்கள் நிறைய இருக்கிறது. சிந்தித்து பார். உன் வாழ்க்கையை பின்னோக்கி திரும்பிப்பார். அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் உன் உற்றார் உறவினர் உன் குடும்பத்தாருடன் உட்கார்ந்து சேர்ந்து பேசி பழகு, சந்தோஷமடை. அதைத்தான் உன் சாயப்பா விரும்புகிறேன். மேலும் நான் சொல் இன்னொன்று சொல்லட்டுமா? எல்லோரும் உன்னை போல் நல்லவராக இருக்க இருக்க வேண்டும் மற்றும் என்று நினைக்காதே. யாரும் அப்படி இருக்க மாட்டார்கள். அதேபோல் யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே. உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தேடு. நல்ல மனம், நல்ல ஒரு ஆரோக்கியமான தேகம் மற்றும் அமைதியான வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை நிச்சயமாக வழங்குவேன் இந்த சாயப்பா, கவலைப்படாதே. அதை மட்டும் அனுபவிக்க தயாராக இரு. உறவு எதுவாக இருந்தாலும் நீ அவர்கள் அவர்களை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். உறவின் வேர்கள் மறுவாக இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்போதுதான் அந்த மக்கள், அதாவது உன் உறவுகள் உன்னுடன் இருப்பார்கள். நீ விரும்புவதை உன்னை விரும்புவ விரும்புவதையும் நான் உன்னை விட்டு பிரிக்க மாட்டேன். என் மீது முதலில் நம்பிக்கை வை. இந்த உலகை விட்டு சென்றும் சர்வ சக்தியுடன் நான் காப்பாற்ற வேலை செய்வேன். நான் உன்னிடம் கேட்கும் தட்சணையும் என்ன தெரியுமா? நம்பிக்கையையும் பொறுமையும் மட்டும்தான். இதை ஆயிரம் முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். இவை இரண்டும் யாரிடம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயமாக உண்டு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
கவலைப்படாத என் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. உனக்கானதை நிச்சயமாக உன் சாயப்பா அருள் பாலிப்பதற்காகத்தான் உன் கனவில் நான் தோன்றுவேன். நிச்சயமாக நாளைக்காக நாளை காலை பொழுதில் உனக்கான நல்லதொரு இரண்டு விஷயம் என்று சொல்லியிருக்கிறேன். இரண்டு நல்லதொரு மங்களகரமான விஷயமாகவும் இருக்கலாம், அல்லது உன்னுடைய வேலைக்கான உத்தரவாகவும் இருக்கலாம், அல்லது நீ நினைத்து யாரிடம் பணம் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான சூழ்நிலையாகவும் இருக்கலாம். ஏன் உன் பிள்ளைகளுக்கு நல்லதொரு அரசாங்கத்தில் வேலை கிடைக்க விஷயமாகவும் இருக்கலாம். எல்லாம் நல்லதொரு விஷயமாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே, நிச்சயமாக நல்லதொரு விஷயமாகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது நாளை. ஆம் செல்லமே, நாளை வெள்ளிக்கிழமை நல்லதொரு நாள்தான். கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு மகிழ்ச்சியுடன் தூங்கு. உனக்கான பொழுதை உன் சாயப்பா நாளை காலை நான் நல்லதொரு விடியலாக உனக்கு அமைத்து தருகிறேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? தூங்குவதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் மந்திரத்தை சொல்லு. என் நாமத்தை சொல்லி சொல்ல உனக்கு நல்லதொரு தெளிவு பிறக்கும், நிம்மதியான தூக்கம் வரும். அந்த தூக்கத்தில் உன் கனவில் உன் சாயப்பா நான் தோன்றுவேன். நாளை நீ என்ன செய்ய வேண்டும், உனக்கான இரண்டு விஷயங்கள் என்ன செய்ய, இரண்டு விஷயம் என்று சொன்னேன் அல்லவா, அதை உன் கனவில் வந்து நான் கூறுவேன். கவலைப்படாமல் நேர்மறையான எண்ணங்களுடன் தூங்கு. எதிர்மறை எண்ணங்களை தூக்கி அகற்றி வைத்துவிடு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.